கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே எப்பவுமே துணை நிற்பவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து கும்பராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் தனியாக இருக்கும்போது அழுதுருப்பீங்க. கும்பராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் தினம் தினம் நினச்சிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெறுது. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்குது. கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கள். உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாளில் நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போடுறதும் தெரியாது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதுனா அது வந்து கும்பராசிக்காரங்க தான். இப்போ நீங்கள் போய் கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி எல்லாருமே ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு குறையாம தான் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கும்பராசிக்காரங்க ஆடம்பரத்தை நோக்கி போகிறாங்க. ஒரு சில கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு தவறான சூழ்நிலையில் குடும்பத்துக்காக வந்து கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல் செலவாக கடன் வாங்குறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிக்கலை போய் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே வருமானங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய்க்கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவில் தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால நிறைய கும்பராசிக்காரங்க வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு IT job try பண்ணாலும், இல்லை பிரைவேட் செக்டரில் ஒரு ஜாப் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைகள் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். நானும் இந்த கேஸ் போட்டு 5-6 வருஷமாக வாய்தா மேலே வாய்தா இழுத்துட்டே வருது சாமி, கேஸ் வந்து முடியிற பாடே இல்லை அப்படின்னு அதிகமாக பணம் தான் எனக்கு செலவாகிட்டு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே சொத்து பிரச்சனை சாதகமாக தீர்ப்பு எல்லாமே உங்களுக்கு முடிய போகுது. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே வரக்கூடிய நாட்களில் மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும்.
லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்குங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே பார்த்தீங்கன்னா, நானும் இந்த கம்பெனிக்கு இரவு பகல் பாராமல் உழைச்சிட்டு இருக்கேன், என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி நான் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ ஒரு ப்ரமோஷனோ எதுவுமே கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக போக போகிறீங்க. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து வரக்கூடிய நாட்களில் விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கும்பராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே அவங்கள கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடினா அது வந்து கும்பராசிக்காரங்க தான். இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. உங்கள் குடும்பத்தில் முழுக்க முழுக்க பிரச்சனை வர்றது காரணமே மூன்றாவது நபர் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் தலையிடுறதுனால தான். கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மூன்றாவது நபர் தலையிடும் போது அந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை வரும்போது நீங்கள் இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 தொடங்கி கிட்டத்தட்ட வந்து 50 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. நடக்குதுன்னு தானே சொன்னீங்க, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னீங்க, இப்போ மாசியே கிட்டத்தட்ட முடிய போகுது, என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே இல்லை. 2024 எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குதுன்னு தான் நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் 3 மாதம் 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் 3 மாதம் உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் எந்த மாதிரி பிரதிபலிப்பு இருந்துச்சோ அது அப்படியே தான் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். மார்ச் மாதம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால மிகப்பெரிய அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போயிட்டு மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகை. இதனால் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சனி பெயர்ச்சியால் வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராது. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறதுனால கும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கிரும். இதனால் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் இந்த 6 மாத காலம் அப்படிங்கிறது வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது.
வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலர் வந்து கல்விக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் மட்டும் கும்பராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா வந்து எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க தான். எதாக இருந்தாலும் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டும் பேசிகிட்டே போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய இடங்களில் வந்து சங்கடத்தை நீங்கள் வந்து உருவாக்கிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் மட்டும் நிதானத்தை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது, கும்பராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. கூட இருக்கிறவங்களே நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டான், இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கிறான், எப்படா நம்மளும் இவங்க கூட தான் இருக்கிறோம், நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு தான் வந்து அவங்க எல்லாமே புலம்புவாங்க. உங்கள் சொந்தக்காரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு தொலைவில் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலே பேச போகிறாங்க. கும்பராசியில் பிறந்த ஆண்களுக்கு நிறைய நபர்கள் வந்து திருமணம் ஆகாமல் காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசியில் பிறந்த ஆண்களுக்கு வயது வந்து 30லிருந்து 38 வயதுக்கு கடந்துமே நிறைய பேர் இருக்காங்க. காரணம் வந்து 2ல் செவ்வாய் இருக்குது, 8ல் செவ்வாய் இருக்குது, 12ல் செவ்வாய் இருக்குது, சுத்த ஜாதக பொண்ணு அமையலை, ராகுகேது செவ்வாய் இருக்குது, பொண்ணு அமையலை. இந்த மாதிரி நிறைய ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெண் அப்படிங்கிறது வந்து அமையாத இருக்குது. இந்த ஒரு 6 மாத காலகட்டத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பெண் வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த நபர்கள் வந்து அடுத்து மறு வாழ்க்கையை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதை நீங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது யாரோ ஒருத்தர் இழந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு ஆணோ பெண்ணோ அது நிச்சயமாக துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. துணை இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களால் சர்வே பண்ணவே முடியாது. அப்படி அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது நான் தப்பாக பார்த்துருமா, இல்லை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மறு வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக குழந்தை பேர் பாக்கியம் உங்களுக்கு உண்டாக போகுது. சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அவ யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி பகவான் எடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை யார் தடுத்தாலும் அதை எடுத்துட்டு தீருவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகம் தான் வந்து சனி பகவான்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நினச்சி நிறைய மாணவர் வந்து பயத்தோடயே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பயப்படும் தேவை கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த 10வதா 450 மார்க் நீங்கள் மேலே எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக 450 மார்க் நீங்கள் மேலே எடுப்பீங்க. 12வதா 12வதுல 550 மார்க் நீங்கள் மேலே எடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க. எக்ஸாம் நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலக போகுது. கும்பராசிக்காரங்க நிறைய பேர் வந்து இந்த உடல் சார்ந்த ரீதியை நிறைய பிரச்சனை வந்து சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக விரைவில் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு முடிய போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். அதுக்கப்புறம் இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனையும் முடிஞ்சு இந்த ஆண்டுக்குள்ளே ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தையுமே நீங்கள் அனைத்து கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்பவும் வளமாக இருக்கும்.